வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான உருளைக்கிழங்கு முருங்கைக்கீரை போட்ட ஒரு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 சொட்டுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கிருச்சுன்னா இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6 சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வறுபட்டுருச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இதை கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த எள்ளு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கை வேக விட்டு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப வேக்காடு வந்து கொடுக்கக்கூடாது. லைட்டாக அந்த உருளைக்கிழங்கு போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த சூட்லேயே வந்து உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். அதிலே வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பொடியெல்லாம் போட்டு வறுக்கையில் மீதி வந்து வெந்துடும். அதனால் ரொம்ப கொழைய விட்டுறக்கூடாது, ரொம்ப முக்கியம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பித்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வறுத்துக்கலாம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அது அந்தளவுக்கு அதில் பிடிச்சிருக்காது. அதனால் இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்தோம்னா தான் பிடிக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும் உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம், கரெக்டாக வரும். நான் எடுத்திருக்க உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக ஒரு 5 உருளைக்கிழங்கு. இப்போ இந்த பொடியை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகி மொறு மொறுன்னு வரணும். இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா காரமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் பரட்டி விட்டுட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு அப்பப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும், நல்லா அருமையாக வந்துருச்சு. அவ்வளோதான். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு போட்டு கிளறிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.